ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு டிஃபன் தாங்க. என்னது ஆளாளுக்கு ஒரு டிஃபன் அப்படிலாம் கேட்காதீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பு இட்லி நேற்று நைட்டு செஞ்சிருந்தேன். மூணு இட்லி மிஞ்சி இருந்துச்சு. அதை வேஸ்ட் பண்ணாமல் ஃப்ரிட்ஜில் வச்சு காலையில் நீட்டாக கட் பண்ணிவிட்டு சில்லி இட்லி பண்ணியிருந்தேன். இது வந்து ஒரு ஆள் தான் பார்த்தோம். இதெல்லாம் லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா எப்படியோ அதாவது சாப்பாடை வேஸ்ட் பண்ணாமல் ஏதோ ஒரு வழியில் நல்லபடியாக செஞ்சு சாப்பிட்டா சரி. இது வந்து கம்பு இட்லிங்க, அதனால் கண்டிப்பாக தூக்கி எறிய மனசே வராது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஏற்கனவே உங்களுக்கு இது வந்து இன்ஸ்டன்ட் சில்லி இட்லி சரிங்களா. ஏற்கனவே நம்ம சில்லி இட்லி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பையனுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் தோசை தாங்க. ஏன்னா வெறும் தேங்காய் சட்னி தான் அரைச்சுன்னா அதுக்கு வந்து செட் ஆகாது. பார்த்தீங்கன்னா வெறும் வெஜிடபிள் தோசை மட்டும் தான் செட் ஆகும். ஏன்னா வெறும் தோசைக்கு வெறும் தேங்காய் சட்னி மட்டும் எங்களுக்கு தோசைக்கு செட்டே ஆகாது. அந்த வெறும் தேங்காய் சட்னி மட்டும் டைம் இல்லாமல் அரைச்சேன்னா இது கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வெஜிடபிள் தோசை தாங்க. இதுவும் இந்த கம்பு மாவுல செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருந்துச்சு. நம்ம செய்கிறப்ப இஷ்டமாக எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஆள் ஆளுக்கு ஒன்று தனியாக செய்கிறதான அந்த இதே இருக்காது, சோர்வே இருக்காது. ரொம்ப இஷ்டமாக செய்வோம். எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கோன் தோசை தாங்க. ஒரு தோசை செய்யணும் ஊற்றி பார்த்தேன், அது வந்து கொஞ்சம் கழுண்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு. அது ஷேப் சின்னதாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி என்ன சொதப்பிருச்சுங்க. ட்ரைபேட் வச்சு எடுத்து தான் நீட்டாக எடுத்து வந்து எடுக்க வந்திருக்கோம். உங்களுக்கு வந்து நான் ஒரு கையிலேயே சும்மா ட்ரைபேட் வைக்கிறது சோம்பேறி பண்ணிட்டு ஒரு கையில் எடுத்தேன் பார்த்தீங்களா. அதனால் தோசை டக்குன்னு கீழே விட்டுட்டேன். அதனால் லைட்டாக உடஞ்சிருச்சு, அவ்வளோதான். பட் ஆனால் என்னமோ ஷேப் சூப்பராக தான் வந்திருக்குது. மேலே முட்டும் லைட்டாக ஊற்று பார்த்தா தான் தெரியும், ரொம்பலாம் தெரியாது. அப்புறம் மத்தியானம் லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், அப்புறம் சுரக்காய் சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல். இங்கெல்லாம் அவங்க சரி வருவாங்க வருவான்னு வெயிட் பண்ணி பார்த்தா கடைசியில் வரவே இல்லை, எல்லாமே லேட் ஆயிடுச்சு. சரி எல்லாமே எடுத்து வச்சுட்டு நம்ம பாத்திரத்தை விளக்கலாம்னு நினச்சி இது பண்ணினேன். அப்புறம் ரொம்ப நாள் கழித்து ஒரு ஞாபகம் வந்துச்சு. காயெல்லாம் எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சட்டியை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அந்த சட்டியில் லாஸ்ட்டாக கடைசியில் சட்டியில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப நாள் கழிச்சு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. சரி பிசைஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சும்மா டேஸ்ட் அல்டிமேட்டாக தாங்க இருக்கும். உங்களுக்கு யாராருக்கு இந்த பழக்கம் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கார்த்திகை மாதம் தொடங்க போகிறதுங்க, டெய்லி வீட்டுக்கு தீபம் தீபம் வைக்கணும் இல்லை உங்களுக்கு, அதனால் அதை ஜாமான் வாங்குறதுக்கு வெளியில் கிளம்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.